அது வந்து பரக்கலா பிரபாகர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் தேவசகாயம் அவர்கள் சீசான சேர்ந்து ஒரு புத்தகத்தையே வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல என்னன்னா, இது வந்து களவாடப்பட்ட தீர்ப்பு. களவாடப்பட்டிருந்தா இது வந்து ஸ்டோலன் எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன ஆதாரம்னா, அஞ்சு கோடி பேர் வந்து ரெண்டு மணி நேரத்துல ஓட்டு போட்ட அதிசயம் இந்தியாவில தான் நடக்கும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் என்பதை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அதுதான். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாவது கட்ட தேர்தலை பற்றிய உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. அவ்வளவு நல்ல எலெக்ஷன் கமிஷன் நமக்கு இருக்கு. ஆர்எஸ்எஸ் பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த கருத்தியல் இருக்குல்ல, இந்த வேத நாகரிகம், ஆரிய நாகரிகம், அந்த கருத்தியலை நூறாண்டுகளாக எதிர்த்து கொண்டிருக்கும் ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். சுயமரியாதை இயக்கத்தில் தொடங்கியது இன்றும் அது எதிர்த்து கொண்டிருக்கிறது. இது தலைகீழ நம்மள அப்படி சிந்திக்க வச்சுட்டாங்க. இதுதான் தலைகீழ்னு. நமக்கு முன்னாடியில தலை வந்து கன்னியாகுமரி தான். அப்படித்தான் இந்தியாவை பார்க்க வேண்டும். அதனால் அடுத்து வரும் இந்தியாவில் ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் தான் தொடங்கும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
புத்தக நூலையுடைய தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு. அது என்னன்னா, மீளும் மக்களாட்சிங்கிறோம். மக்களாட்சி இன்னும் மீளவில்லை, மீளும் மீண்டு கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது. ஏன்னா இந்த மக்களாட்சி, நீங்கள் இந்த இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது இதை பற்றி வந்து ஒரு ஆவணமே அவர் வைத்திருக்கிறார். அது வந்து பரக்கலா பிரபாகர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் தேவசகாயம் அவர்கள் சீசான சேர்ந்து ஒரு புத்தகத்தையே வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல என்னன்னா, இது வந்து களவாடப்பட்ட தீர்ப்பு. களவாடப்பட்டிருந்தா இது வந்து ஸ்டோலன் எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன ஆதாரம்னா, நம்ம மொத்தமா இப்ப bjp எந்த கணக்கு போட்டாலும் ஒரு முந்நூறு சீட்டு அப்படின்னு கணக்கு போட்டா ஒரு நாற்பது சீட்டை நம்ம கழிச்சிடலாம். ஏன்னா தமிழ்நாடு நிச்சயமா அவனுக்கு கிடைக்க போறது இல்லை. மைனஸ் ஃபார்ட்டிங்கிறது எப்பவுமே இருக்கு. ஆனா இந்த தேர்தல் என்ன நடந்துச்சுன்னா, களவாடப்பட்ட தீர்ப்புங்கிறதுக்கான ஆவணமே இருக்கு. என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயம், ஏழு மணிக்கு மேல் அந்த ஆறு ஃபேஸ் நடந்துச்சு எலெக்ஷன், ஆறோ ஏழு கட்டமாக நடக்கும்போது ஏழு மணிக்கு மேல் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டுகள் பதிவாயிருக்கின்றன. அஞ்சு கோடி ஓட்டுகள் பதிவாறு. அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிகர் கொடுப்பாங்க, எலெக்ஷன் எவ்வளவு போல இருக்கு, ஐம்பத்தி அறுபது சதவீதம். அதுக்கு அடுத்தது ரிவைஸ் பண்ணும்போது வந்து அறுபத்தொன்னு சதவீதம், ரெண்டு ஒன்று தான் இருக்கும். ஆனா பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வித்தியாசம் எங்கிருந்து வந்து எனக்கு தெரியாது. அஞ்சு கோடி பேர் வந்து ரெண்டு மணி நேரத்துல ஓட்டு போட்ட அதிசயம் இந்தியாவில தான் நடக்கும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் என்பதை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அதுதான். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாவது கட்ட தேர்தலை பற்றிய உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. அவ்வளவு நல்ல எலெக்ஷன் கமிஷன் நமக்கு இருக்கு. இது வந்து எலெக்ஷன் கமிஷனா கமிஷன் வாங்குற எலெக்ஷனா அப்படின்னு தெரியல, அந்த மாதிரி அப்படிப்பட்டது. இது வந்து திருடப்பட்ட தீர்ப்பு தான். அதனால நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரோல், இவர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வருடைய அந்த அணியை கட்டி இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு அதெல்லாம் சேர்ந்த பிறகு கூட உண்மையிலே அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் இந்த தேர்தல். உண்மையிலே பார்த்தா இந்த இந்த களவாடல் நடக்கவில்லை என்றால் bjp வந்து ஒரு இருநூறுக்கு கீழான ஒரு சீட்டு தான் போயிருக்குங்கிறது தான் எல்லாருடைய முடிவும். ஆனால் அதுக்கு ஒரு நியாயம்லாம் கிடைக்காது இந்தியாவில், இப்ப இருக்கிற இந்தியாவில் அதுக்கான நியாயம் கிடைக்காது. இது தவிர ஏன் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நேரத்தில் என்னைக்குமே வந்து எதிர்ப்பு அரசியலில் எப்பவுமே முன்னிற்கிறது ஒரு காலகாலமாக நடந்து வரும் ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்னைக்கு ஒரு நிகழ்வு வந்து முக்கியமான நிகழ்வு வந்து நீங்க வந்து மனசுல வச்சுக்கணும். இரண்டு மூன்று விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இந்த எதிர்ப்பை, இந்த வட இந்திய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, இதுக்கு எல்லாமே இந்த bjp எதிர்ப்பு, இதுக்கு பின்னாடி வந்து பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாற்றின் தொடக்க புள்ளி வந்து இன்னைக்கு தான் நடந்து, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்று ஜான் மார்ஷல் வந்து சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒன்றை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, அந்த சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது வந்து பாகிஸ்தான்லயும் இந்தியாவிலும் இருக்கிற ஒரு ரெண்டு முக்கியமாக ஹரப்பான், மொஹஞ்சதாரோ நீங்க வரலாற்று புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வரலாற்று புத்தகத்தெல்லாம் அதெல்லாம் இருக்காது, அதனால இப்பவே படிச்சிருங்க, படிக்கலன்னா கூட. ஸோ அந்த வரலாற்று புத்தகத்தில் வந்து அவர் அந்த அறிவிப்பு இருக்குல்ல, அதுல இருந்து தொடர்ந்து இப்போ வந்து பல இந்த வருடத்தில் வந்து பல விஷயங்கள் இப்போ இருக்கிற அகழ்வாராய்ச்சிகள், என்ன ஆய்வுகள் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிந்துவெளி நாகரிகத்துக்கும் திராவிட கலாச்சாரத்துக்கும் இருக்கும் தொடர்பு, இது வந்து பெரிய ஒரு பிணைப்பு இருக்குங்கிறதை வந்து இன்னைக்கு வந்து வரலாறு. இன்னைக்கு நம்ம நான் இங்க பேசிட்டு இருக்கும்போது திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நினைவு நினைவகத்தில் வந்து ஒரு உரையாற்றி கொண்டிருக்கிறார். சங்க இலக்கியம் சிந்துவெளி வெட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் என்று. ஸோ இது வந்து திராவிடம் அப்படிங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தப்போ இருந்த கருத்து அல்லது. திராவிடம் என்பது நம்ம ஆரியர்கள் வந்து அங்க மத்திய ஆசியாவில இருந்து மாடு மேய்த்து கொண்டிருந்த போது இங்கு வந்து நகரங்களை கட்டி நகர நாகரிகத்தை கட்டியது திராவிடம். அதற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே இருக்கோம், எல்லாருக்கும் முன்னாடி. ஆரியர்கள் வந்து அதாவது இந்தியாவுக்கு வந்த ஆறு முக்கியமான புலம்பெயர்வுகளில் இப்ப நம்ம வந்து ஆறு, இது எங்கள் நாடு, இது வேதங்களின் நாடு, நாங்கள் தான் இந்தியாவில் எல்லாமே அப்படின்னு சொல்ற இந்த இந்த ஆரியர்கள் தான் கடைசியா வந்தவங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்துவெளி நாகரிகம் வந்து உலகத்திலே சிறந்த நாகரிகம் என்று இன்னைக்கு பல ஆய்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவது முக்கியமான விஷயம், இது ரொம்ப திராவிட இலக்கியத்தோடு சம்மந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடந்துச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்படுகிறது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கம் தோற்றப்படுகிறது. அப்போ அந்த இந்த நூறு வருடங்களாக இது வந்து இந்த வருஷம் நூற்றாண்டு, சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு வருகிறது. அவங்க இந்த நூற்றாண்டு வர்றதுக்குள்ள வந்து அவங்க வந்து என்ன பண்றோம்னா இந்துவை இந்த இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறியில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னன்னா, இந்த இவ்வளவு நாட்கள் ஒரு நூறு ஆண்டுகளாக அந்த கருத்தியலை ஆர் எஸ் எஸ் பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த கருத்தியல் இருக்குல்ல, இந்த வேத நாகரிகம், ஆரிய நாகரிகம், அந்த கருத்தியலை நூறாண்டுகளாக எதிர்த்து கொண்டிருக்கும் ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். சுயமரியாதை இயக்கத்தில் தொடங்கியது இன்றும் அது எதிர்த்து கொண்டிருக்கிறது. என்ன இப்ப நடக்குதுன்னா, இது கருத்தியல் போராட்டம் வந்து பெரியார் காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பிறகு திரா திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் நடத்திய போராட்டங்கள் உங்களுக்கு இல்லாத இந்திய எதிர்ப்பு போராட்டம், இது எல்லாம் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு வருஷம் நூறு வருஷத்தோட இன்னைக்கு என்னன்னா, இந்த கருத்தியல்கள் அரசியல் களத்தில் நேரடியாக மோதி கொண்டிருக்கின்றன. இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். அதனாலதான் திராவிடம் தமிழ்நாடுங்கும் போது நம்ம பார்க்கும்போது இந்த ஆழிசந்தில் நான் சொன்ன மாதிரி இந்த கருத்தியலை எதிர்க்கும் கருத்தியல் இங்குதான் இருக்கிறது, இந்த திராவிட கருத்தியல். அதனாலதான் இந்த வருஷம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு திராவிட, நான் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன். அண்ணன் அண்ணன் நான் அண்ணன் தான் சொல்ல வர, நம்ம தேரடி இந்திரகுமார் தேரடிக்கு வந்து பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், ஒரு முப்பத்தெட்டு நிமிஷம் திராவிட இயக்க வரலாறு பற்றி நான் படிச்சுட்டு இருக்கேன், சொல்லியிருக்கேன். இது மூன்றும் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ அப்போ என்னன்னா, இந்த அரசியல் களத்தில் இந்த மோதல் நிற்கும்போது யார் இதை முன்னெடுத்து செய்கிறார்கள், இந்த பாரம்பரியத்தை யார் உணர்ந்து நிற்கிறார் பார்த்தா அது வந்து திரு இன்றைக்கு முதல்வராக இருக்கும் திரு மு க ஸ்டாலின் என்பவர் அதை உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் இந்த அணி என்பதை வந்து எவ்வளோ உரசல்கள், அதாவது இதை வந்து ஆஹ் இதை உடைக்கிறதுக்கோ இதுக்குள்ள உரசல் இருக்குன்னு காமிக்கிறதுக்கோ ஆளூர் ஷானவாஸ் பண்ண மாதிரி தினம் தினம் பத்திரிகையில வந்துகிட்டு இருக்கு. மற்ற ஒரு அணியை பத்தி பேசவே மாட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்குற எந்த தகவலையும் எந்தவித மோதலையும் பேசவே மாட்டாங்க. இதை உடைப்பதற்கு ஆஹ் ஒரு முயற்சி தொடர்ந்து நடக்கிறது. ஏன்னா இந்த கருத்தியல் தான் அந்த கருத்தியலை எதிர்த்து நிற்கும் சக்தி வாய்ந்தது என்று எல்லாருக்குமே தெரியும். இப்ப டீஸ்டா செட்டில்வாடே சொல்றாங்க, அவங்களுக்கு அதிகமா தெரியல, தெரியாது. இருந்தாலும் இந்த கருத்தியல் ரொம்ப முக்கியம் சொல்லும்போது அவங்களுக்கு பெரிய வருத்தம், எனக்கு வந்து தமிழ் கத்துக்கணும்னு. அப்போ வந்து திரு உதயநிதி அவர்களுக்கு வந்து அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, எனக்கு ஒரு தமிழ் டியூட்டர் அனுப்பிச்சு வைங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த தத்துவம் என்ன. அப்போ நம்ம வந்து இப்போ அடுத்தது வந்து எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் எப்படி இருக்கும் என்று என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமாங்கிறது தான். ஏன்னா அதுக்குள்ளேயே இப்போ மூணு பில்லை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அங்க உள்ளுக்குள்ள அடி மொத்தம் வாங்கிட்டு இருக்காங்க. யாரு, நிதிஷ்குமார்ல இருந்து அவங்க அவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலாக இருந்தாலும் இன்னைக்கு அவர்கள் நினைத்ததை நடத்த முடியாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே நாம் தயாராக வேண்டும். அந்த பெரிய போராட்டத்துக்கு தயாராகும் போது அதுக்கு வந்து தமிழகம்தான் முன்னணியில் இருக்கும். அதுக்கான உண்மையான அணி இங்கே தான் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஒரு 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 வரைபடம் இருக்கிறது. அது திரு பன்னீர்செல்வம் சார் ரூம்ல இருக்கப்போ அந்த வரைபடம் வந்து இந்தியா வந்து நீங்க இந்தியா பார்க்கறது வந்து இப்படி தானே இருக்கும், மேல இருந்து காஷ்மீர் மேல கீழே க அப்படிதானே இருக்கும். ஆனா அந்த வரைபடம் வந்து இப்படி இருக்கும், தலைகீழ்னு நான் சொல்ல மாட்டேன், கன்னியாகுமரி மேல இருக்கும். அது வந்து ஹிமால் என்ற பத்திரிகை வந்து வெளியிட்ட வரைபடம். அது ஏன் இப்படி ஒரு வரைபடத்தை விட்டாங்கன்னா, நம்ம எல்லாருமே இது ஏன் தலைகீழா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் வரவங்க கேட்பாங்க. இது தலைகீழ நம்மள அப்படி சிந்திக்க வச்சுட்டாங்க, இதுதான் தலைகீழ்னு. நமக்கு முன்னாடியில தலை வந்து கன்னியாகுமரி தான், அப்படித்தான் இந்தியாவை பார்க்க வேண்டும். அதனால் அடுத்து வரும் இந்தியாவில் ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் தான் தொடங்கும். அதை வந்து முன்னணி ஆக இருந்து, அதை ஒரு அணியாக இருந்து அதை எடுத்து முன்ன முன்னெடுத்து செல்லும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.